இவ்வளோ காலம் நடந்தது போல் இல்லாமல் புதுவிதமான பாராளுமன்றமாக அமையணும். படித்தவங்க வந்தோன்னா படித்தவங்களாக அமைஞ்சிக்கணுங்கிறது அதில் வேற முக்கியமானது ஒன்று. இவ்வளோ காலம் வந்தோன்னே பெரிய பெரிய சட்டத்தரணிகள் இருந்திருக்கிறாங்க, பெரிய பெரிய டாக்டர்கள் வந்து இருந்திருக்கிறாங்க, என்னென்ன இருந்திருந்தாலும் கூட பாராளுமன்ற நடவடிக்கைகளை பார்க்குற நேரத்தில் பெரிய ஒரு கேள்விக்குறி. நாங்களே பார்க்குற நேரத்தில் நாங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டு லைஃப்பில் அடுத்தடுத்த வீட்டுகளில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா போல தான் அன்றைய பாராளுமன்றமும் இருந்துச்சு. ஆனால் வரக்கூடிய பாராளுமன்றம் வந்துட்டு படித்தவங்க படித்தவங்க மாதிரி நடந்துக்கிறணும், படித்தவங்க அந்த படிக்காத மக்கள் மத்தியில் என்ன விதமாக நடக்கணுமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் அனுசரித்து அவங்களையும் அறிவு ரீதியாக வழிநடத்தக்கூடியவங்களாம் அமையணுங்கிறது தான் இன்றைய பாராளுமன்றத்தில் நாங்கள் எதிர்பார்க்குறது. அப்படி எதிர்பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு காரியங்கள் வந்து இன்றைக்கி நாட்டில் வந்து நடக்கக்கூடிய காரியங்கள் வந்து செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் நிறைய கஷ்டமான காரியங்கள் இருக்குது. ஆனால் அந்த காரியங்கள் வந்து நடத்துகிற நேரத்தில் வந்தவொடனே ஒரேடிய மக்களுக்கு வந்தவொடனே கஷ்டத்தை கொடுத்து நடத்திடாமல் மக்களையும் லேசாக வாழ வச்சு அந்த கஷ்டங்களை நிவர்த்தி செஞ்சு கொண்டு போகக்கூடிய நிலையாக அமையணுங்கிறது தான் எங்களுடைய செயல்பாடு. அது அதை இன்றைக்கி நிலையில் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இந்த வாக்குரிமை வழங்கப்பட்டிருந்தாலும் குடியுரிமை வந்து இந்த அளவுக்கு கூட வழங்கப்படலை. அப்போது நம்மளோட மக்கள் வந்து என்னென்னு கேட்டால், எங்கள் அம்மா அப்பா வந்து சில அரசியல்வாதிகள் வந்து தேயிலை தோட்டங்களில் வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க. நம்மளுடைய மலையகத்துக்கு ஒரு ஜனாதிபதி தனியாக ஒரு இருக்கிறாரு, சிவன் அழிக்க இயலாது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இப்படி ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக்கி தான் நம்முடைய சமூகத்தை வந்து நம்மளுடைய அரசியல்வாதிகள் வச்சு கொண்டு இருக்கிறாங்க. நான் பிரதான கட்சிகளை விமர்சனம் செய்யறதை விட எங்களுடைய அம்மா அப்பாவை வந்து இப்படி வழி நடத்தி வச்சிருக்காங்க. இந்த வழி நடத்திலிருந்து விடுபடுவதற்காகத்தான் எங்களுடைய இளைஞர்கள், என்னை சூழ உள்ள இளைஞர்கள் வந்து கேட்டால் புதிய கொள்கைகளையும் புதிய சிந்தனைகளையும் புதிய முற்போக்கான சிந்தனைகளுடைய மாற்றத்தை எதிர்பார்க்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து நம்ம வந்து அனுப்பணும்.
நாங்கள் மலையகத்தில் தான் இருக்கிறோம். நான் தோட்டத்தில் தான் வேலை செஞ்சேன். நானும் இன்றைக்கி ஒரு பத்து வருஷங்கிட்ட ஹோட்டல் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். எந்த விதமான ஒரு சலுகையும் நடந்ததில்லை. எங்களுக்கு வீடு போல இல்லாமல் இருந்தோம். நாங்களாம் எங்களுக்கு முயற்சியில் தான் வீடை கட்டிக்கிட்டோம். மற்றபடி இந்த வரப்போகிற எலெக்ஷன்லையாவது நல்ல ஒரு பாராளுமன்றம் அமைஞ்சு நல்ல பிள்ளைங்களுக்கு ஒரு வேலை, எனக்கெல்லாம் நாலும் பொம்பளை பிள்ளைங்க வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அரசாங்கம் மாறுனுச்சு. ஆனால் இந்த புது புதுசாக பாராளுமன்றத்துக்கு நல்லா படித்தவங்க போனாங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இவ்வளோ நாள் எல்லாம் சம்பாரிச்சிக்கிட்டு தான் போனாங்களே ஒழிஞ்சு எங்களுக்கு எதுவுமே செய்ய கிடையாது. எல்லோரும் லைஃப்பில் உள்ளவங்களும் போயிருக்காங்க அமைச்சர் மாரா, அவங்கெல்லாம் எங்களுக்கு எதுவுமே செஞ்சதில்லை. புதுசாக ஏதாவது நடக்கும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் நாங்கள் புதுசாக ஒருவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதுக்கு முன்னுக்கு பதினஞ்சு வருஷ காலமாக நாங்கள் ஓட்டு போட்டு அவங்கள அனுப்பி எங்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் எங்களுக்கு கொடுக்கல. தோட்ட தொழிலாளிக்கு சம்பள உயர்வு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கல. நாங்கள் பாராளுமன்ற ஊடாக அவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
பாராளுமன்றத்தில் பல சட்டங்கள் இயற்றுறாங்க. இந்த சட்டங்கள் வந்துட்டு ஒவ்வொன்றும் பார்க்குற நேரத்தில் நாட்டு மக்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி உண்டான சட்டமாக இருக்கும். ரெண்டரை கோடி மக்கள் தான் நம்ம நாட்டிலேயே இருக்கிறோம். இந்த ரெண்டரை கோடி மக்களுக்கு அந்த சட்டங்கள் வந்தோன்னே இந்த ரெண்டரை கோடி மக்களுக்கு பொதுவான சட்டமாக அமையணும். அதில் அவங்களுக்கு வேறு இவங்களுக்கு வேறு அப்படி இப்படி நிலைகள் இல்லாமைக்கு நாட்டு மக்கள் வந்து எல்லாரும் ஒரு நாட்டு மக்கள் ஒரே நிலையில் உள்ளவங்க ஒரே நிலையில் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சட்டம் பொதுவான சட்டமாக அமைஞ்சு அப்படி ஒரு நிலைகளை எதிர்பார்க்குறோம். நம்ம அந்த சட்டங்களை எதிர்பார்க்குற நேரத்தில் வந்தோன்னே இன்றைக்கி சட்டங்களை பார்க்குற நேரத்தில் ஒரு சில நேரங்களில் எடுத்துக்கிறாங்க சட்டத்தை. பாராளுமன்றத்தில் கூடி அவங்களுக்குன்னு ஒரு தனியான சட்டத்தை இயற்றி அவங்களுக்குன்னு தனியாக வச்சுக்கிட்டு மற்றவங்களை அடக்கி ஆளுற சட்டங்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடக்கி ஆளுற சட்டங்கள் மூலமாக அங்கிட்டு விபரீதங்கள் தான் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்க தவிர நாட்டு மக்கள் சந்தோஷமான நிலையில் இருந்ததாக இதுவரைக்கும் கிடையவே கிடையாது. இன்றைக்கி ஒவ்வொரு பக்கத்துலேயும் பார்த்துக்கிட்டா தெற்காக இருக்கட்டும், வடக்காக இருக்கட்டும், மலையகமாக இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் நாட்டு மக்கள் வந்தோன்னே சமநிலையில் சமமான நிலையில் சந்தோஷம் வாழக்கூடிய நிலை தான் அப்படியாப்பட்ட சட்டங்களை இயற்றி அப்படி ஒரு நிலைகளை வாழக்கூடிய நிலையை ஏற்படுத்தணும். அதுதான் இன்றைக்கு உள்ள நிலையில் நாங்கள் விரும்புகிறோம்.
இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்றத்தில் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயமாக நான் வந்து தனிப்பட்ட ரீதியாக எனக்கு வேலை வாய்ப்புகளை பெற்று தரதுக்காகவோ அல்லது எங்களோட வீட்டுக்கு தகரத்தையோ அல்லது எங்களோட டொய்லெட்டையோ அல்லது என்னுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவோ வந்து நான் வாக்களிக்க மாட்டேன். என்னோட உரிமை, அதாவது எனக்கு வந்து எங்களுடைய தாய் தந்தையன் இருந்த மாதிரி நான் இருக்கக்கூடாது. பின்னுக்கு என்னுடைய பத்து வருஷத்துக்கு பிறகு என்னுடைய தம்பி தங்கையினர் வந்து ஒரு வாழும் உரிமையுடையவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக இம்முறை வந்து நான் வாக்களிக்கிறேன்.